Praise the Lord. நான் போன வீடியோ ஒன்று போட்டிருந்தேன், கிறிஸ்தவர்கள் தப்பு பண்ணிட்டு பண்ணிட்டு சர்ச்சுக்கு போகிறாங்களே அப்படின்னு கேட்குறவங்களுக்கு நான் சில பதில்களை கொடுத்துருந்தேன். அதில் ஒரு சகோதரர் கீழே ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருந்தாரு. அதுக்கான பதிலை தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். என்னன்னா, அப்பாவி மக்களை, அப்பாவி ஜனங்களை ஊழியன்ற பேரில் இப்படி மதம் மாத்துறீங்களே, இது உங்கள் ஏசப்பாவுக்கே இது நல்லதா தெரியுமா அப்படின்னு கேட்குறாரு. ரெண்டாவது ஒரு கொஷின், நான் அதுக்கு பதிலை கொடுத்தேன். ரெண்டாவது ஒரு கொஷின் கேட்குறாரு, நீங்கள் வந்து இயேசு சுகமாக்குறாரு, வியாதிகளை வந்து சுகப்படுத்துறாரு, அப்புறம் வந்து நிறைய சாப்பிட்ற பொருள்களை கொடுத்து நீங்கள் அவங்கள மதம் மாத்துறீங்களே, இது சரியா, இப்படியெல்லாம் மழுப்பாதீங்க அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு. அதை நான் முடிஞ்சால் இந்த வீடியோவில் உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். இதற்கான விளக்கம் நம்முடைய பைபிளில் மார்க்கு 8:36 சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு மனுஷன் உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்தி கொண்டாலும் தன் ஜீவனை நஷ்டப்படுத்தி கொண்டா அவனுக்கு லாபம் இல்லை. நம்ம உலகத்துல போறோம், அநேக வேலைகளை செய்கிறோம், அநேக செல்வங்களை சம்பாதிக்கிறோம், வீடு கட்டுறோம், மாடி கட்டுறோம், படிக்கிறோம், எவ்வளவோ செய்கிறோம். என்ன செஞ்சாலும் நம்ம ஒரு மனுஷனுக்குள்ள ஆத்துமான்னு ஒண்ணு இருக்கு. அந்த ஆத்துமாவுக்கு தான் சந்தோஷம், துக்கம் எல்லாமே தெரியும். அந்த ஆத்துமா ஒரு நிம்மதி தேடி அலையுது. அந்த நிம்மதியை வந்து இயேசு கிறிஸ்து ஒருவரால தான் கொடுக்க முடியும். அதை தான் நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா நம்மளுக்கு மரித்த பின்பு ஒரு வாழ்க்கை இருக்குது. செத்துட்ட பிறகு இப்போ எல்லாருமே பொதுவான ஒரு நம்பிக்கை இருக்குது, சொர்க்கம்னு ஒன்று இருக்கு, நரகம்னு ஒன்று இருக்கு. அதை தான் நாங்கள் பரலோகம்னு சொல்றோம், நரகம்னு சொல்றோம். அந்த ரெண்டு இடத்துல எந்த இடத்துக்கு போகணுன்றதுக்கு முடிவு பண்ண வேண்டியது நம்ம கையில தான் இருக்கு. அந்த பரலோகத்துக்கு போறதுக்கு ஒரே வழி யாருன்னா இயேசு கிறிஸ்து தான். அதே யோவான் 14:6 சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசுவானவர் சொல்லியிருக்காரு, நானே வழியும் நானே சத்தியமும் நானே ஜீவனுமா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. நானே வழி அப்படின்னா பரலோகத்துக்கு போற வழி யாருன்னா இயேசுதான். அதை தான் நாங்க சொல்றோம். கிறிஸ்தவம் என்பது ஒரு மதம் இல்லை. மதம்ன்றது யாருக்குங்க பிடிக்கும்? யானைக்கு, மிருகத்துக்கு தான் மதம் பிடிக்கும். மனுஷங்களுக்கு ஏன் மதம் பிடிக்குது? மனுஷர்களுக்குள்ள ஜாதி வேறுபாடும் இல்லை, மத வேறுபாடும் கிடையாது. இயேசுவை பின்பற்றுறதுன்றது வழி அப்படின்னு சொல்றது என்னன்னா மார்க்கம். பின்பற்றுறதுக்கான ஒரு வழியை தான் நாங்க சொல்றோமே தவிர அது மதம் கிடையாது. இப்ப எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா, நானே கூட நீங்க சொல்றீங்களா அந்த இந்து மதத்துல இருந்து ஆண்டவரை ஏற்றுக்கொண்டுதான் நான் வந்திருக்கிறேன். நீங்க சொல்ற அதுல இருந்து தான். எனக்கு யாரும் எந்த பைசாவும் கொடுக்கல, சாப்பிட்றதுக்கு எதையும் வாங்கி தரல, யாரும் என்னை வந்து பணம் கொடுத்து ஏமாத்தி அவங்க மார்க்கத்துக்கு என்னை இழுக்கல. நான் இயேசுனுடைய உண்மையான அன்பை புரிஞ்சுக்கிட்டேன். இயேசுதான் எனக்கு வழின்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். பரலோகத்துக்கு போறதுக்கு அவர் தான் வழின்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். எல்லா புனித நூல்களையும் நீங்க பாத்தீங்கன்னா சொர்க்கத்துக்கு போறதுக்கு வழியே சொல்லியிருக்க மாட்டாங்க. வழி கிடையாது. நீங்க எந்த கங்கையில மூழ்கினாலும் சரி, இல்ல அன்னதானம் பண்ணாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, கர்மான்னு சொல்றீங்க. அந்த pavam வந்து உங்களை விட்டு நீங்க அந்த பாவத்துல இருந்து, பாவத்தை நம்மள இருந்து விலக்கி போட்டு நம்மளை பரலோகத்துக்கு கூட்டிட்டு போறதுதான் இயேசு. அந்த இயேசுவை பின்பற்றுங்க அப்படின்னு தான் நாங்க சொல்றோம். சரி, இன்னொன்னு நான் சொல்றேன், நாங்க வந்து பணத்தை கொடுக்குறோம், நாங்க அவங்களுக்கு உதவிகளை செய்யறோம் அப்படின்லாம் சொல்றீங்கல்ல, இயேசுவானவர் வந்து விடுதலை கொடுக்குறாரு அப்படின்லாம் நீங்க சொல்றீங்க. ரைட்டு, உங்களால முடிஞ்சா நீங்களும் பணத்தை கொடுங்க, நீங்களும் உதவி செய்யுங்க. உங்க மதம்னு சொல்றீங்களா, அதை பத்தி நீங்களும் சொல்லுங்க, நாங்க வேணாம்னு சொல்லலையே, எல்லாருக்கும் அந்த உரிமை இருக்குதே, சொல்லுங்களேன். நாங்க உதவி செய்யறோங்க, அவங்கள மதம் மாத்துறதுக்காக செய்யல, நாங்க எங்களுக்கு கடவுள் கொடுத்த ஆசீர்வாதத்துல இருந்து அவங்களுக்கு நாங்க உதவி செய்யறோம். அதுல என்ன தப்பு இருக்கு? இல்லாதவங்க தானே, கஷ்டப்படுறவங்க தானே, அவங்க தானே வாங்கிறோம். உங்களால முடிஞ்சா இவ்வளவு பேச முடியுங்க, கமெண்ட் போட முடியும், நீங்க போய் அவங்களுக்கு உதவி செய்யுங்க. உதவி செஞ்சா ரொம்ப நல்லது. இது வந்து மத மாற்றம் கிடையாதுங்க, மன மாற்றம். மனசுல ஏற்படுகிற மாற்றம், நிம்மதி, சந்தோஷம், சமாதானம், அதை தான் நான் சொல்ல வரேன். இது மத மாற்றம் கிடையாது. நாங்க சொல்றது உங்களுக்கு சமாதானமா இருந்துச்சு, நிம்மதியா இருந்துச்சுன்னா நீங்க அதை ஏற்றுக்கொள்ளுங்க, இல்லைன்னா நீங்க விட்டுருங்க, கர்த்தர் உங்களை ரட்சிப்பார்.